அனைவருக்கும் வணக்கம். நான் கரூர் அஸ்ட்ரோ மணிமேகலை. இப்போ இந்த பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 27 நட்சத்திரங்களை பற்றி தனித்தனியாக ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் தனிப்பட்ட ஒரு சிறப்பில் ஒரு பதிவு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ அப்படி பார்க்கும்போது இந்த மேசராசியில் இருக்கிற அஸ்வினி நட்சத்திரத்துக்கு மட்டும் கொஞ்சம் இந்த ஒரு நட்சத்திரத்துக்கு மட்டும், ஏன்னா முதல் நட்சத்திரம் ஆரம்ப நட்சத்திரங்கிறதுனால விநாயகருடைய அற்புதமான ஒரு நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் பெருசாக இருக்கும். மற்ற நட்சத்திரங்கள் எல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிக்கும், அதனால் நோ ப்ராப்ளம். இப்போ இந்த அஸ்வினி அப்படிங்கிறது முதன்மையான ஒரு முதல்ல 27 நட்சத்திரங்களில் முதல் அப்படி நட்சத்திரம் அப்படிங்கும்போது அஸ்வினி அந்த இடத்த பெறுது. கண்டாந்திர நட்சத்திரங்களில் இந்த அஸ்வினி மகம் மூலம்னு சொல்லக்கூடிய கேதுவுடைய நட்சத்திரம் முதல் நட்சத்திரமாக கண்டாந்திர நட்சத்திரத்துக்கு வரும். அப்படி அதுக்கு முதல் பாதத்துக்கு கொஞ்சம் அதிகமான தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது இந்த அஸ்வினியில் பிறந்தவங்களுடைய குணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒன்றாம் பாதம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா தெய்வீக அருளை பெற்றவர்கள், மகா வல்லமை பெற்றவர்கள் இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்காரங்கள முதல் பாதம். தன வந்தனா நிறைய பேர் தனவந்தராக, அதாவது செல்வந்தராக இருக்கக்கூடிய அமைப்பு. நல்ல புத்தி சாதுரியம் அவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். செல்வம் நிறைய சம்பாதிக்கிற விஷயமும் இருக்கும். அற்புதமான எண்ணங்களையும் கொண்டிருப்பாங்க அந்த அஸ்வினி ஒன்றாம் பாதத்துக்காரவங்க. அது மட்டும் இல்லை, ரெண்டாம் பாதத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா புராணங்கள், இதிகாசங்கள், இந்த 4 நட்சத்திரங்களுக்கும் டிஃப்ரென்ஸ் வரும். ஏன்னா இப்போ ரெண்டாம் பாதம் அப்படிங்கும்போது நீங்கள் நவாம்சத்தில் வந்து அஸ்வினி ரெண்டாம் பாதம் வந்து ரிஷபத்துக்கு வரும். அந்த ரிஷபத்துக்கு வரும்போது அது கல்விக்கு உண்டான வீடு. அப்போ அது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புராணங்கள், இதிகாசங்கள், சாஸ்திரங்கள், சரித்திரங்கள் முதலியவற்றை ஈஸியாக, அதாவது பெரியவங்கக்கிட்ட நல்ல ஒரு பேரும் புகழும் வாங்குகிற அமைப்பு. இந்த ஒரு பரம்பரை பரம்பரையாக வருது இல்லையா, பரம்பரை பரம்பரையாக ஒரு பாடங்கள்ங்கிறது. இப்போ ஜோதிடர் அப்படின்னா பரம்பரை பரம்பரையாக ஜோதிடர், ஒரு மந்திரிக்கிறவங்கன்னா பரம்பரை பரம்பரையாக மந்திரிக்கிறவங்க அப்படிலாம் இருக்கு இல்லையா. இந்த பாரம்பரிய அடிப்படையில் அந்த கலைகளை கற்றுக்கிற அமைப்பு ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நல்ல மற்றவர்களை நன்றாக புரிந்து கொண்டு அவங்கக்கிட்ட பழகுற விதம் நல்ல நல்ல விதமாக பழகுற தன்மை அப்படிங்கிறது, அதாவது ஒருத்தர்கிட்ட ஒரு குணங்கள் வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருந்தாலும் கூட அது டேக்கிடீஸே அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய இயல்பான குணத்தோடு எல்லாத்துக்கிட்டையும் பழகுற அதே குணத்தோடு பழகுற தன்மை இந்த அஸ்வினி ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு உண்டு. அதே மாதிரி வாதம் செய்கிறதுல சாதாரண ஆள் கிடையாதுங்க ரெண்டாம் பாதம். அது மட்டும் இல்லை, பிரியமாக இருக்கிறவங்களும் ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க அஸ்வினி ரெண்டாம் பாதத்துக்காரங்க. இப்போ அஸ்வினி மூணாம் பாதத்துக்கு என்னென்னா, இதுலேயும் வேத சாஸ்திர விஞ்ஞானம் இது கொஞ்சம் அப்படி போகுது. அதாவது சயின்ஸு ரீதியாக விஞ்ஞானம் எப்படின்னா நம்ம அப்துல் கலாம் மாதிரி கொஞ்சம் சயின்டிஸ்ட் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாம் மூணாவது பாதத்துக்கு உண்டு. அப்போ விஞ்ஞானம், இந்த ஜோதிஷங்கிற ஒரு விஷயம், இதெல்லாமே படிக்கிறதுலையும் சரி, அதெல்லாம் கேட்கறதுலையும் சரி, தெரிஞ்சுக்கிறதுலையும் சரி ரொம்ப ஆர்வம் இருக்கிறவங்களா இருப்பாங்க மூணாம் பாதத்துக்காரவங்க. அது மட்டும் இல்லை, நல்ல போதிக்கிற குணம் கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, இந்த உஷ்ணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கு இல்லையா, உடம்புகளில் உஷ்ணம் சம்மந்தப்பட்டது, இந்த கொப்பளங்கள் போடுறது, இதெல்லாம் வந்து இந்த மூணாம் பாதம் அஸ்வினி மூணாம் பாதத்தில். இப்போ அஸ்வினி மூணாம் பாதம்ங்கிறது அந்த நட்சத்திரத்தில் பிறந்ததுக்கு மட்டும்தான் இல்லை. இப்போ ஒரு கிரகம் அஸ்வினி மூணாம் பாதத்தில் உட்கார்ந்து தசாபுத்தி நடத்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கும் இந்த விஷயங்கள் நடக்கும். அப்போது அது சம்மந்தப்பட்ட இந்த உஷ்ண சம்மந்தப்பட்டது, மூல ரோக வியாதிகள் சம்மந்தப்பட்டது, இதெல்லாமே மூணாம் பாதத்துக்கு கொஞ்சம் பெற்றிருப்பார்கள்ங்கிறது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட வேண்டிய விஷயம். இப்போ நாலாம் பாதத்தை எடுத்துக்கோங்களேன். இவங்க திறமையாக இருக்கிறதுலையும் விஷால புத்திகள், விஷாலமான புத்திகள், விஷாலமான புத்தினா ஒரு பிரான் மைண்டும்பாங்கள்ல, அந்த மாதிரி கொஞ்சம் எனக்கு இங்கிலீஷ் அவ்வளோக்கா வராது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. அப்போ கொஞ்சம் பிரான் மைண்டாக வந்து விசால புத்திகள் உடையவராகவும் நல்ல புத்தி கூர்மையாகவும் இவங்களும் ஜோதிஷத்தில் பொதுவாகவே அஸ்வினி வந்து பார்த்திங்கன்னா அந்த மருந்து, கெமிக்கல், ரசாயனம், சாஸ்திர சம்பிரதாயங்கள் இதெல்லாமே படிக்கிற ஆர்வம் அதிகமாக இருக்கிறது அஸ்வினி. இதில் ஒவ்வொரு நட்சத்திர பாதமும் தனித்திறமை கொண்டிருக்கிறதா இருக்குது. ஏன்னா அந்த வீடு அதுதான் அங்கே இருக்கிற பிரிவு. நவாம்சத்தில் பார்க்கும் பார்த்தீங்கன்னா 1 2 3 4ன்னு போகும்போது நாலாம் பாதம் கடகத்துக்கு போகும் இல்லையா? அப்போ கடகத்தில் குரு வேற உச்சமாகிற வீடு இல்லையா? அப்போ அந்த தன்மை இருக்கும் இல்லையா? அப்போ இவங்களுக்கு அது சம்மந்தமாக இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த ஜோதிஷம், ஜாதகம் பார்க்குறதுல சரி, சாமி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல சரி, இதுல எல்லாம் வந்து பக்தியாகவும் ரொம்ப நம்பிக்கை இருக்கிறவங்களாம் நாலாம் பாதம் இருக்கிறவங்க இருப்பாங்க. சரி, இது ஒரு பக்கம். இன்னும் சொல்லப்போனால் இவங்களுடைய குணம் வந்து நாலாம் பாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீதி, நேர்மையாக இருக்கிறது, உண்மையை பேசுறது, நியாயமாக நடக்கிறது, இவங்கெல்லாம் வந்து ஒரு நீதிமானாக வாழ்கிறதுக்கு இப்போ பஞ்சாயத்து, ஊர் பஞ்சாயத்துக்காரவங்க அப்படிலாம் சொல்கிறாங்க இல்லையா, தலைவர்கள் அப்படிங்கிறாங்க. இதுக்கெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு மனுஷனை பார்த்தோன்னே அந்த கிரகித்து பேசக்கூடிய வல்லமை அப்படிங்கிற ஒரு விஷயம் யாருக்கு இருக்குது அப்படின்னா நாலாம் பாதத்துக்காரங்களுக்கு இருக்குது. இவ்வளோ பாத அடிப்படையிலே 4 பாதத்துக்கு இவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அந்த வீடு பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வினிக்கு ஒரு மேஷத்தில் நெருப்பு தத்துவத்தில், நீங்கள் அஸ்வினி மகம் மூலம் 3 நட்சத்திரங்களுமே வந்து நெருப்பு தத்துவத்தில் தான் இருக்குது. ஆனால் நான் தான் சொன்னேன், மேஷ ராசியை அஸ்வினியை பேசும்போது மேஷ ராசியில் இருக்கிற 3 நட்சத்திரங்களுக்கு கொஞ்சம் விரிவாக வரும். ஏன்னா அது முதல்ல எக்ஸ்பிளைன் பண்ணும்போது கொஞ்சம் அதிகமாக இருக்கும், மற்ற ராசிகளுக்கு அது வராது.
இப்போ எப்படின்னா, இப்போ இந்த தர்ம திரிகோணம்ங்கிற ஒரு பஞ்சபூத அடிப்படையில் 4 விஷயங்கள் வரும். என்னென்னா மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம். பஞ்சபூத தத்துவங்கள் நாலும் இதில் உள்ளடங்கும், அந்த பிரிவுகளில் உள்ள வரும். அப்போது இது இந்த இந்த நட்சத்திரம் ஒவ்வொரு பாதமும் பார்த்தீங்கன்னா, இப்போ மேஷத்தில் இருக்கிற 1ஆம் பாதம் அப்படிங்கும்போது அங்கேயே தான் விழுகும். அஸ்வினி 1ஆம் பாதம். இப்போது சந்திரன் அஸ்வினியில் இருக்குது அப்படின்னா 1ஆம் பாதத்தில் இருந்ததுன்னா மேஷத்துலேயே தான் இருக்கும். 2ஆம் பாதம் போது ரிஷபத்துக்கு வரும், நவாம்சத்தில். இந்த பக்கத்தில் ஒரு கட்டம் இருக்கு இல்லையா, நவாம்ச கட்டம்னு, அந்த கட்டத்தில். அப்போ வந்து அந்த பலன்கள் கொஞ்சம் அப்படியே மாறுபடும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ மிதுனத்துக்கு போகும்போது அது கொஞ்சம் வெளி உலக அப்படி வரும். 4ஆம் இடத்துக்கு போகும்போது நீதி, நேர்மை, உண்மை, தியாகம் அப்படி போயிடும். அந்த மாதிரி ஒரு அவங்களாம் கொஞ்சம் நல்ல பிராட் மைண்ட் இருக்கிறவங்க மாதிரி அப்படி போயிடும். அப்போது இந்த இந்த 4 பஞ்சபூத தத்துவங்களையும் உள்ளடக்குது ஒவ்வொரு பாதங்களும். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இது உண்டு. அப்போ அப்படி எடுக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இந்த அஸ்வினிக்கு வந்து நெருப்பு, ஃபஸ்ட்டு நெருப்பு தத்துவம். மேஷராசிங்கிறது நெருப்பில் இருக்கிற ஒரு வீடு. பத்தாவதுக்கு கேது அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு செய்வினை குற்றங்களை சொல்லக்கூடிய அம்சம். அப்போ செய்வினை குற்றங்கள் அப்படின்னா என்னன்னா, செய்த வினையா அப்படின்னா நம்ம முன்னோர்கள் ஒருத்தவங்க வந்து ஒரு மூலிகை கொடுக்குறாங்க, ஒரு மருந்து கொடுக்குறாங்க, ஒரு கஷாயம் கொடுக்குறாங்க அப்படின்னா அங்கீகாரம் இல்லாத, முறையாக அனுமதிக்கப்படாத அப்படிலாம் இருக்கும் இல்லையா. நல்ல சிறப்பு வாய்ந்த வைத்தியருங்க எங்கள் தாத்தா அப்படின்னு அவங்க டாக்டர் பட்டம் வாங்கலை. ஆனால் அந்த சந்ததிகள் ரெண்டு மூன்று தளம் கட்டுக்கு பிறகு வரக்கூடிய சந்ததிகள் அங்கீகாரத்தோடு மருந்து மாத்திரை கொடுக்குற மாதிரி வருவாங்க. அப்போ அவங்க மெடிக்கல் லைனில், கெமிக்கல் லைனில், இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா திண்ணீர் கொடுக்கறதுல செய்வினை குற்றங்களை, அந்த செய்வினை குற்றங்களை எடுக்கக்கூடிய, அதாவது எனக்கு ஒரு உடம்பு அப்படியே அடிச்சு போட்ட மாதிரி இருக்குங்க, வெளியில் போயிட்டு வந்தால் ஒரு மாதிரியாக இருக்குங்க அப்படின்னா அவங்க ஒரு திண்ணீர் கொடுக்குறாங்க, அல்லது ஒரு எலுமிச்சம்பழம் கொடுக்குறாங்க, ஒரு வேப்பிலை கொடுக்குறாங்க அப்படின்னா, அல்லது நீங்கள் ஒரு காவல் தெய்வ கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா போயிட்டு அங்கே ஒரு திண்ணீர் எடுத்து பூசிட்டு வர்றீங்க, தூக்கமே வர மாட்டேங்குதுன்னா போய் ஒரு திண்ணீர் எடுத்து நெத்தியில் வச்சுக்கிறீங்க, ஒரு எலுமிச்சம்பழத்தை தலைமாட்டில் வச்சு படுக்கிறீங்க, வீட்டில் கொண்டு வந்து எலுமிச்சம்பழத்தெல்லாம் குலதெய்வத்து கோயிலில் வச்சு கும்பிட்டு வந்து கட்டி விடுறீங்க அப்படின்னாலாம் இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கிற கிரகத்துக்கு அதெல்லாம் கட்டுப்படும். ஒன்றும் இல்லைங்க, இப்போ குருவே அதில் இருக்காருன்னு வச்சுங்களேன், தசாபுத்தி நடத்துறாரு, 16 வருஷம் தசாபுத்தி நடத்தினாரு, உங்களால் எதுவுமே அது அந்த செய்வினை குற்றத்துக்குள்ளே தான் இல்லை இருக்கும். அப்போ அது கடன் ஆகுதா, மற்றவங்க ஏச்சு பேச்சு காலாரமா, பொருளாதாரத்தை இழக்கிறமா, பொருளாதாரம் சேர்த்துறமா, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கும். அதில் ஏதாவது பூர்வ ஜென்மத்தோட கனெக்ட் ஆகி வரும். இந்த அஸ்வினிக்கு அதுதான் ஒரு விஷயம். செய்வினை குற்றம்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம்னா செய்த வினை இல்லை, செய்யக்கூடிய வினை, இவ்வளோதான். அப்போது அது அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே அதை கொண்டுட்டு வர்ற தன்மை எங்கிருந்து இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாந்திரீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்குள்ளேயும் வரும். ஏன்னா இந்த அஸ்வினியிலேருந்து நேர் 8ஆம் இடத்துல கேது உச்சமாவார். அப்போ 8 அப்படிங்கிறது என்னங்க? அமானுஷ்யம் இல்லையா? அப்போ வந்து ஒரு எதிர்பாராத திடீர்னு வரக்கூடிய பிரச்சனைகள், எதிர்பாராத ஒரு சம்பவங்கள், நமக்கு கண்ணுக்கு தெரியாத மனசுக்கு புலப்படாத ஒரு சில சம்பவங்கள், நான் ஒன்றுமே சொல்லலை, ஏன் நான் பேசுறது மட்டும் பிரச்சனையாகுது அப்படிம்பாங்கல்ல, இதெல்லாம் இந்த அஸ்வினியில் ஒரு கிரகம் இருந்த தசாபுத்தி நடந்ததுன்னா ஈஸியாக தெரியும். மருத்துவத்துக்கு சிறந்த ஒரு அமைப்பு. ஒயிட் ஷர்ட், ஒயிட் யூனிஃபார்ம் போடுறதுக்கு ஒரு அருமையான அமைப்பு. அப்போது காக்கி ட்ரெஸ் போடுறதுக்கும் இது ஒரு அமைப்பாக இருக்கும். அப்போது இதெல்லாம் இப்போ நீங்கள் யோகா பண்ணுறீங்க அப்படின்னா யோகாவில் நீங்கள் வேறு வேறு யூஸ் பண்ண, வெள்ளை கலர் துணி, வெள்ளை கலர் வஸ்திரம். இப்போ ஒரு கலைகளில் தேர்ச்சி பெற்றாங்கன்னா, இப்போ டாக்டர் ஆகட்டும், கப்பல் படையாகட்டும், விமானப்படையாகட்டும், அந்த ஒயிட் ட்ரெஸ் ஏன் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த தூய்மை அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களில் வந்து முதன்மை வகிக்குது இந்த அஸ்வினி நட்சத்திரம். அது மட்டும் இல்லைங்க, இப்போ இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. அதுக்கு வந்து எட்டி எட்டி மரத்தை கொடுத்துருப்பாங்க பாருங்களேன். 27 நட்சத்திரங்களில் முதல் நட்சத்திரம், மொதல் நட்சத்திரத்தில் கசப்புக்குண்டான ஒரு மரத்தை, ஒரு வில்வ, ஒரு விருட்சத்தை கொண்டாந்து அஸ்வினிக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ அது விமானம். இதுதான் வந்து பிரபஞ்சத்தினுடைய, இதுதாங்க பிரபஞ்சத்தினுடைய தடை, இதுதான் அஸ்வினி. அப்போது இங்கே சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, இந்த எட்டி, நம்ம ஒரு விஷயம் சொன்னால் எட்டிக்காய் கசப்புங்க, எட்டிக்காய் கசப்பு அப்படின்னு சொல்லுவோம். அவ்வளவு ஒரு கசப்பு. நீங்கள் எட்டிக்காயை உடச்சி சாப்பிட்டீங்கன்னா கசப்புனா கசப்பு, அப்படி ஒரு கசப்பு இருக்கும். பாவக்காய் கசப்பெல்லாம் வேற வேற மாதிரி ஒரு கசப்பு இருக்கும் எட்டிக்காயில். ஆனால் இந்த பெரும்பாடு, பால்வினை சம்மந்தப்பட்ட நோய்கள், பெரும்பாடு சம்மந்தப்பட்ட நோய்கள், இந்த பெரும்பாடு பால்வினை, இன்னும் சொல்லப்போனால் எய்ட்ஸ் வரைக்கும் இருக்கிற நோய்கள், அந்த கிருமி, நீங்கள் அந்த வயிற்றுக்குள்ளே உடம்புக்குள்ளே ரத்த செல்களில் இருக்கக்கூடிய செல்களோடு செல்களாக இருக்கக்கூடிய அந்த கிருமி, அதாவது பால்வினை நோய்க்காக இருக்கட்டும், எய்ட்ஸாக இருக்கட்டும், கிருமி சம்மந்தப்பட்ட நோய்களுக்கு அதே மாதிரி தான் அந்த விதை இருக்கும். எட்டிக்காய் விதை அதே மாதிரி தான் இருக்கும், அந்த செல் மாதிரியே தான் இருக்கும். அப்போது நீங்கள் இந்த எட்டிக்காய் வந்து அது ஒரு பக்குவத்தோடு தான் கொடுப்பாங்க. அது இன்னும் நமக்கு அந்தளவுக்கு நம்மளாம் இன்னும் அந்த வைத்தியத்துக்குள்ளே போகல, மூலிகை வைத்தியத்துக்குள்ளே நமக்கு இன்னும் போனதில்லை. இருந்தாலும் அந்த எட்டிக்காய் விதையை அந்த பக்குவம் பண்ணி 2 வேளை அப்படிங்கிற மாதிரிலாம் சாப்பிட்டாங்க அப்படின்னா, அது பக்குவம் பண்ணி சாப்பிடணும், சும்மாலாம் சாப்பிட முடியாது. அதை பக்குவம் பண்ணி சாப்பிட்டாங்க அப்படின்னா அந்த நோய்களும் கூட, அதாவது என்னது, வைரஸால் ஏற்படக்கூடிய, இன்னும் சொல்லப்போனால் பெண்களால் ஏற்படக்கூடிய பால்வினை நோய்கள் சம்பந்தப்பட்ட அனைத்தும் இந்த எட்டிக்காயில் சரியாகுங்கிறாங்க.
எப்படி வச்சுருக்காங்க பாருங்கள். அதனால தான் அது மருத்துவ குணம் கொண்ட அப்படின்ற ஒரு விஷயத்த கையில் வச்சுருக்காங்க. அதுதான் அந்த மருத்துவ குணம் இந்த எட்டி மரத்துக்கு உண்டு. நீங்கள் அந்த காய் தான் சாப்பிடணும் இல்லை, அந்த விருஷத்தை தண்ணி ஊற்றி வளர்த்துனீங்கனாலே அந்த செய்வினை குற்றத்திற்கு உண்டான அமைப்பு நீங்கும். உங்கள் மருத்துவத்தால், அது மருந்து சம்மந்தப்பட்ட விஷயத்தால் சாபக்கேடு இருக்கிறவங்கெல்லாம் நீங்கள் இந்த எட்டிக்காய் சம்மந்தப்பட்ட விஷயங்களை, அந்த விருட்சங்களை வளர்த்தியோ அல்லது அதை எப்படி முறையாக யூஸ் பண்ணணுமோ அதையெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நிஜமாலுமே அது நல்ல ஒரு இன்னும் எனக்கு அந்த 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 எட்டிக்காயை யூஸ் பண்ணுற விதம் இன்னும் எனக்கு அது தெரியாது. இருந்தாலும் அந்த விருட்சங்களை வளர்த்தலாம். அந்த காய்களை கூட முறையாக அதுக்கு தகுந்த சித்த வைத்தியர்கிட்ட ஆலோசனை பண்ணி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதெல்லாம் என்னென்னா நம்மளுடைய வைரஸ் சம்பந்தமான நோய்களுக்கு எதிர்ப்பு தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு எட்டி. ஏன் இந்த நெருப்பு தத்துவத்தில் வச்சுருக்கிறான்னா, நெருப்பு தத்துவமே நோயை சொல்லக்கூடிய வீடு. எது எது? மேஷம், சிம்மம், தனுசு. அதில் தான் அஸ்வினி மகம் மூலம் இருக்குது. அப்போ இந்த நெருப்பு தத்துவத்தில் ஏன் இது இருக்குன்னா, இந்த பாரம்பரிய நோய், முன்னோர்கள் சம்மந்தப்பட்ட நோய், போன ஜென்ம கர்மா, ஏன்னா கேது கர்மிக் பிளானட்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கும்போது பரம்பரை பரம்பரையாக வர நோய்கள்லாம் நம்ம வந்து இப்போ நம்ம மருந்து சாப்பிட்டோம்னா கேட்காது. அப்போது அந்த எட்டி மரத்தில் ஏதோ ஒரு விஷயம் வச்சுருக்கான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு, அது நாட்டு வைத்தியம், சித்த வைத்திய கடையிலலாம் அதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா தீராத நோய்கள் கூட தீர்வதற்கான வாய்ப்பும் இருக்கும், நல்லாயிருக்கும். அது மட்டுமல்ல, அந்த வீடு நெருப்பு தத்துவம் இருக்கிற வீடு மட்டுமல்ல, செவ்வாயினோட போர் குணம் கொண்ட. அதனால தான் இந்த இப்போ ராக்கெட்லாம் இப்போ பறக்கிறதுல சவுண்டு கேட்டுச்சு இல்லையா? இந்த ராக்கெட்லாம் செவ்வாய் கேது காம்பினேஷனுக்கு சூரியன் உச்சமாகக்கூடிய வீடு வேறு. அப்போது இந்த அஸ்வினிக்கு இதெல்லாம் வந்து அந்த காம்பினேஷனில் உள்ளே வரும், அதுக்குள்ளெல்லாம் உள்ளே போகலாம். அப்போ என்னென்னா விமானம் சம்மந்தப்பட்ட ஆராய்ச்சி, சயின்டிஸ்ட்டு, போர்க்கப்பல், போர்ப்படைகள் இதிலெல்லாம் போய் ஜாயின் பண்ணுறதெல்லாம் அஸ்வினிக்கு ஈஸியாக வரும். ஒரு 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 நோய்களை கண்டுபிடிக்க தெரியாதவனுக்கு கூட அஸ்வினியில் ஒரு கிரகம் உட்காந்து தசை போட்டு நடந்ததுன்னா அவன் அதுக்கு மருந்து கொடுத்தான்னா அது கேட்கும். அந்த அந்த விஷயத்தை அவன் ஈஸியாக அந்த ஃபார்முலாவை கண்டுபிடிச்சிடலாம். இதெல்லாம் அஸ்வினிக்கு அவ்வளோ சிறப்பு வாய்ந்தது இருக்குது. நீங்கள் பிறப்பால் ஈஸியாக சொல்லுவீங்க. இப்போ அஸ்வினி அப்படின்ட்டா அஸ்வினி குமாரர்கள், இரட்டையர்கள். அஸ்வினியில் லக்ன ரீதியாக பூர்வ புண்ணியத்துக்கு, அதை புத்திரஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய 5ஆம் அதிபதி இந்த அஸ்வினிலெல்லாம் உட்காந்து தசாபுத்தி நடத்தும் போது ஒரு குழந்தை கருத்தரிக்குதுன்னா ட்வின்ஸ். இப்போ நீங்கள் அஸ்வினியில் ஒரு கிரகம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குடும்பத்தில் நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா, இப்போ அம்மா இருக்காங்கன்னா அம்மா வகைரால உங்கள் வீட்டில் ட்வின்ஸ் யாராவது இருக்காங்களான்னு கேளுங்க, ரெட்டை குழந்தை பிறப்பாங்க. ஏன்னா அஸ்வினி குமாரர்கள் பிறந்தது அஸ்வினி நட்சத்திரத்தில் தான். அப்போது ட்வின்ஸு அப்படின்னு ட்வின்ஸுங்கிறதுக்கு அஸ்வினி நட்சத்திரம் முக்கியமான நட்சத்திரம். அப்போது இதற்கு இது இந்த லெவலில் அஸ்வினி நட்சத்திரம் இவ்வளோ ஒரு அற்புதங்களை கொண்டது. அப்போது நீங்கள் நம்ம வணங்குறது அப்படிங்கிற ஒரு விஷயம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கேது அப்படின்ட்டா விநாயகர் அப்படிம்போம்.
இப்போ அதில் குரு கேது காம்பினேஷனுக்கு ஒரு வித மாதிரி இருக்கும், சந்திரன் கேது காம்பினேஷனுக்கு ஒரு மாதிரி தெய்வம் இருக்கும். நீங்கள் இந்த இரட்டையர்கள் அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த இப்போ நீங்கள் அது அந்த இரட்டைத்தன்மையுள்ள குணம் கொண்டது. அப்போ ஒன்று மட்டும் செய்ய மாட்டாங்க, இந்த நட்சத்திரத்துக்காரங்க இன்னொரு விஷயத்தையும் சேர்த்து எடுத்துக்குவாங்க. ஒரு இப்போ நான் அஸ்ட்ராலஜர் அப்படின்னா அஸ்ட்ராலஜர் மட்டும் பார்க்க மாட்டேன், இன்னொரு வகையில் ஒரு வருமானம் வர்றதுக்கு ரெடி பண்ணுவேன். இந்த குணமெல்லாம் அஸ்வினிக்கு உண்டு. அப்போது இதில் இந்த சிறப்பு மட்டும் இல்லைங்க, இந்த இடத்துல சூரியன்லாம் உச்சமாகுது இல்லையா, பாரம்பரியம், குலதெய்வ கோயில்கள், முன்னோர்களுடைய வழிபாடு. நம்ம ஆதி காலத்தில் பழங்காலத்துலேருந்து நம்ம பெரியவங்க பாட்டம் போட்டோம்னா ஒரு பூர்வ புண்ணியத்தில் நம்ம ஒரு காட்டில் ஒரு தெய்வம் வச்சுருப்பாங்க இல்லையா, தலையில்லாத உருவம் இல்லாத சாமி, அதெல்லாம் வச்சு வழிபாடு செய்யுங்க. அதுலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கன்னிமாரெலாம் ஆக்சுவலாக இந்த தெய்வத்துக்கு கன்னிமாரெலாம் பெண் தெய்வம். அதாவது நம்ம நாச்சியார் பேச்சியாருன்னு நம்ம வீட்டில் இருக்கிற நம்ம பரம்பரையில் இருக்கிற பெண்களை சிலையாக வச்சு கும்பிடுவாங்க இல்லையா, இதெல்லாம் இந்த அஸ்வினிக்கு வரும், முன்னோர்களுடைய இது. அப்போது உருவம் இல்லாத சாமி, ரெண்டு கல்லை மட்டும் வச்சு கும்பிடுறது, இதெல்லாமே அஸ்வினிக்கு வரும். அப்போது நீங்கள் இது சார்ந்த வகையில் இது சார்ந்த பாரம்பரியம் சார்ந்த தெய்வங்கள், குலதெய்வ வழிபாடு, ஊர் எல்லையில் இருக்கிற சாமி, இன்னும் நம்ம பாரம்பரியத்தை நம்ம பூர்வீகத்துக்குள்ளே பாட்டம் போட்டு நம்ம வீட்டுக்கிட்ட வச்சிருக்கிற சாமி, இதையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து வழிபாடு பண்ணும் பொழுதே நிஜமாலுமே உங்களுடைய கௌரவமான பொருளாதார ரீதியாக இந்த செய்வினை குற்றங்கள் இல்லாமல், அதாவது செய்த வினையாக இருந்தாலும் சரி, நம்ம செய்ய போகிற வினையாக இருந்தாலும் சரி, அது வராமல் நம்மை மாற்றி அமைத்து கொள்வதற்கு இதெல்லாம் ஒரு பலனாக இருக்குங்கிறத சொல்லி இந்த அஸ்வினி நட்சத்திரத்துடைய முதல் பதிவை நிறைவு செய்கிறேன். இனி வரக்கூடிய நட்சத்திரங்களில் சிம்பிளாக எப்படி கொடுக்கணுமோ அப்படி கொடுக்குறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.